Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சுலபமான கோகோனட் சிக்கன் கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, பரோட்டாவோடு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சிக்கன் கறி பண்ணுறதுக்கு நம்ம மண்சட்டியில் பண்ண போகிறோம். மண்சட்டியில் செய்கிறதுனால நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். மண்சட்டியை லோ ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. இதில் தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் சோம்பு, மூணு துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசியும் நாலு பீஸ் கிராம்பும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இது கூட டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக புதினா இலைகளும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இது கூட சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வெங்காயத்தை வதக்கிடுங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் வதக்குதோ அந்த அளவுக்கு கிரேவி நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வதக்கிடுங்க. நம்ம வதக்குறதுல தான் நம்ம வைக்கிற சிக்கன் கிரேவியோட டேஸ்ட்டை வந்து அதிகப்படுத்தும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் நம்ம சின்ன பழமாக ரெண்டு பழம் எடுத்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஓரளவுக்கு தக்காளி வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு ஆஃப் கேஜி சிக்கனை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு செகண்ட் வதக்கும்போது சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிரும். எப்போவுமே மண்சட்டி ஒன் டைம் வந்து ஹீட் பண்ணிட்டிங்கன்னா நல்லா வந்து ஹீட் ஆயிரும். அதனால் குயிக்காகவே நம்ம சமைச்சு முடிச்சிடலாம். இப்போ வந்து லைட்டாக தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த டயத்தில் இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த குழம்பு மிளகாத்தூளாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்மளோட வீடியோவில் குழம்பு மிளகாத்தூள் எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த வீடியோ கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம சேர்த்துந்த மசாலாவோட பச்சை வாடை வந்து ஓரளவுக்கு வந்து குறைஞ்சிரும். இந்த ஸ்டேஜில் ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அதை அரைச்சி பால் எடுத்து இது கூட சேர்த்துக்கிற போகிறோம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி தேங்காய் பால் சேர்த்து நம்ம கொதிக்க வச்சு பண்ணும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த கிரேவி. எப்போவுமே ஒரே மாதிரி ட்ரை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் டைம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த டைம் வந்து நம்ம தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பரோட்டா, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.